வார வழியில ஒண்ணு வாங்காம வந்துட்டேன்னா பாலமா வேற என்னத்தையாவது வாங்கிட்டு போ வாங்கிட்டு போறேன்னா உன் சமந்தாரி ஒண்ணுக்கு ஆமாண்டா ஒண்ணு வாங்கிட்டா வெறும் கையும் வீசின கையுமா வந்திருக்கானே அப்படின்னு அருமாண்ட சண்டை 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 போடுன்னு சொன்னாலே நான் அயத்து போய் வந்துட்டேனே. சரி இங்க எங்கேயா கடை இருந்தா ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போவோம். ஏன் பெரியவரே எந்த ஊரு? ரொம்ப நேரமா ஒரே இடத்துல நின்ன மாதிரி இருக்கு, என்னத்தையோ தொலைச்ச மாதிரி தேடிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. யார் வீட்டுக்கு போகணும், எந்த ஊருக்கு போகணும்? ஒண்ணும் தொலைக்கல பெரியவரே, என் மொபைல் எந்த ஊர்ல கட்டி கொடுத்துருக்கேன். மருமகன் ஒரு எட்டு பாத்துட்டு போகணும்னு வந்தேன். அது வரும்போது என்னத்தையாவது பழம் இல்லைன்னா ஸ்வீட் ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு வந்து மறந்தே வந்துட்டு அதை இங்க எங்கேயா கடை இருக்கான்னு உங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கேன். பெரிய கடையில ஒண்ணும் இல்லையே, இங்க பூரா பொட்டி கடைலாம் இருக்கு. இங்க அப்படி ஒண்ணு பண்டம் ஒண்ணு வாங்கிக்க மாட்டேன். இது கிராமம்லாம் ஒண்ணும் வியாபாரம் ஆகாத. பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனா நல்ல பெரிய பெரிய கடையில பல கடையில இருக்கு, அங்கே என்னனாலும் சௌகரியமா வாங்கலாம். இங்க உங்க மருமகன் யாரு? மருமகன் பேரு என் மருமகன் பேரு கோபாலு, என் மொவா பேரு சின்னதாயி. உங்களுக்கு தெரிஞ்சிருமா? உங்களுக்கு எப்படி தெரியாம இருக்கும்? யாரு நீங்க? சின்னதாயி அப்பாவா? கோபாலுக்கு மாமாவா? அப்படி சொல்லுங்க. சரி சரி. ஒரு நாள் இந்த பக்கம் வந்த மாதிரி இன்னைக்கு என்ன புதுசா வந்திருக்கீங்களா? மருமகன் கை உடஞ்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன்னு பாத்துட்டு போனேன்னு வந்திருக்கீங்களோ? சொல்லுங்க, என் மருமகன் கை உடஞ்சிட்டா? பாத்தியா வரப்புல வரும்போது எங்கேயும் புல்லு தட்டி தடுமாறி கீழ விழுந்துட்டாரு, கை உடஞ்சிட்டோம். ஏன்டா ஒரு ஆளும் சொல்லலையே. அடைச்சலையே, உங்களுக்கு தெரியாத அப்ப விஷயம் என்னன்னு நான் தான் சொல்லிட்டேன் கை உடஞ்சிட்டேன்னு. ஆமா ஆமா, அவங்க மருமகன் கிணத்துக்கு போகும்போது வரப்புல கீழே வந்து கையை உடச்சிக்கிட்டாரு. வேற ஒண்ணு இல்ல, நீங்க பயப்பட மாறலாம். மருமகன்ட்ட நான் பார்க்க நேரம் வார நேரம் போறான்னு சொல்லுவேன். மருமகனை எந்த வேலையா இருந்தாலும் கண்ணு வெளிச்சிட்டு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க, ரா குடி வழி கிணத்துல நின்னு வேலை செய்யாதுங்க, என்னத்த போல ஒரே நேரம் மாதிரி இருக்காது அப்படின்னு நான் படிச்சு போய் சொல்லுவேன். என் மருமகளுக்குள்ள கேட்கவே மாட்டாரு. இப்படி ரா போல வேலை செஞ்சு கையை உடச்சு வச்சிருக்காரு, எனக்கு ரொம்ப சங்கடமாலாம் இருக்கு. இப்ப இல்ல பெரிய அது ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இப்ப கெட்டுக்கிட்டு எல்லாம் பிரிச்சு இப்ப கையில நல்லா சரியாயிட்டு முந்தைய மாதிரி இப்ப எல்லா வேலையும் செய்யுது. இப்ப கிணத்துக்குலாம் போவோம். அதை பத்தி நீங்க எதுவும் நினைக்காங்க. நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல போய் பழம் பண்டம்லாம் வாங்கிட்டு போங்க. சரி பெரிய, நான் பஸ் ஸ்டாண்ட்ல போய் பழம் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போறேன். என்ன நடக்கு ஏது நடக்குன்னு ஒரு ஆளு நம்மகிட்ட சொல்ல மாட்டேங்குது, நம்மள தெரியப்படுத்த மாட்டேங்கா. ஒரு பிள்ளைய கொடுத்துருக்கிற பேரு என்ன நடக்குன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது. சரி பாதியா சமாதானம் கூட ஒரு வார்த்தை சொல்லாம வச்சிருக்காங்க. பொண்ணு கொடுத்தோண்டு எதா இருந்தாலும் சொல்லல, இப்படி சொல்லாம் மூடி மறைச்சிருக்காங்க. நான் வேற வாயை உளறிட்டேனே லூசுத்தனமா. தம்பி அந்த ஒரு பெரிய ஆள் சொல்லிச்சு மண்டையில முடியல அப்படின்னு சொன்னா அவ சும்மா யாண்டெல்லாம் சண்டை தானே சண்டை போடுவா. அது ஒரே வெறுவா கட்ட பொம்பளால ஒண்ணுக்கும் ஆண்டால வாய் கொடுத்தாலும் அவட்ட தப்பிக்க முடியாது. எப்படி பேசணும்னு தெரியாம கண்ணு முன் தெரியாமல போல கொடுவா. நான் வேற முந்திரி கொட்ட மாதிரி முந்திட்டானே இவன்ட்ட இந்த கரெக்ட் போயிட்டு. வாங்க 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 தெரியாது, வாங்க வாங்க. என்ன பழம் வேணும்? எல்லா பழமும் இப்பதான் தோட்டத்துல இருந்து பறிச்சு கொண்டு வச்சிருக்கேன். எல்லாம் நம்ம தோட்டத்துல விளைஞ்ச பழம் தான். வாங்க வாங்க, என்ன பழம் வாங்க, விலை குறைய சொல்லலாம். வாங்க வாங்க வாங்க. கடைக்காரே பழம் விலை எப்படி நல்ல சௌரியமா இருக்கா இல்ல விலை ஏறிதான் இருக்கா? நல்ல ரத்தம் சாப்பிட்டா நல்ல ரத்தம் அந்த பழத்தை தாருமையா? எல்லா பழமும் சாப்பிட்டா எல்லா பழத்தும் ரத்தம் உள்ள நீங்க அது என்ன ரத்தம் உள்ள பழம் எடுத்தான்னு கேட்கிறேன். சொந்தக்கார யாருக்கும் கை கால் எதுவும் உடஞ்சிட்டா ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க போறீரோ? சொந்தக்கார யாரும் இல்ல, என் மருமகன் தான் கை உடஞ்சிட்டுன்னு சொன்னாவா. சரி சும்மா எப்படி போவா அந்த பழத்தை வாங்கிட்டு போமேன்னு வந்தேன். இந்த மாதுளை பழம் சாப்பிட்டா நல்ல ரத்தம் ஊருங்க, அந்த பழத்தை போடுமே ஒரு 2 கிலோ. மருமகனுக்கா உங்களை நான் இங்க கிட்டோடி பார்த்த மாதிரி இல்லையா? உங்களுக்கு வெளியூரா? ஒரு நாள் நம்ம கடைக்கு வந்த மாதிரி இல்லையா? எங்க என்னோட பக்கத்து ஊர்னாலும் கடைக்கு வந்து போயிருப்பல, வந்து போயிருந்தா ஆள் தெரிஞ்சிருக்குமே. புதுசா அந்த மாதிரி இருக்கு, புது முகமா இருக்கா? உங்களுக்கு எந்த ஊரியா? நமக்கு ஊர் வந்து பனங்காடு ஐயா. மொபைல் எங்க மாங்காட்டுல கட்டி கொடுத்துருக்கேன். அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போன மாதிரி வந்தேன். மருமக வேலைக்கார கீழே வந்து கை வேற உடச்சு போச்சுங்க. அவ சரி மாதுளை பத்து வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அப்படி மருமகனை பார்த்துட்டு போமேன்னு வந்திருக்கேன் ஐயா.
தெரியல சொல்லியாரு, மாங்காட்டுல தான் கட்டி கொடுத்துருக்கிற உங்க பிள்ளையா? மாங்காட்டுல யாரும் கை உடைஞ்சிருக்கு? நமக்கு மாங்காட்டுல தெரியாத ஆளே கிடையாது, எல்லா ஆளும் நமக்கு தெரியுமே. இந்த கோவாலர் பேரெல்லாம் போலீஸ்ல பிடிச்சி வந்து அழைச்சிட்டு கை உடச்சிட்டு இருக்கானாவா? அந்த பேர்ல கை உடஞ்சு தொட்டில் பட்டு அலையுதான். மாறி அங்க யாரும் கை உடஞ்சிட்டுங்க ஒண்ணும் தெரியலையே அப்படி யாருன்னு. பெரிய சொல்லி நீ தெரியாம சொல்லியதா இருக்கும். என் மருமகன் தான் கோபாலு, அது வரப்புல புல்லு தட்டி வந்து கை உடஞ்சிட்டுனா நீங்க என்ன போலீஸ்ல அடிபட்டு கை உடஞ்சிட்டீங்க? நீங்க தெரியாம சொல்லியதா இருக்கும். என் மருமகன் யாரும் வம்பு தும்புக்கும் போக மாட்டாரு. மருமகனா? ஐயோ தெரியாமல அந்த கதையை சொல்லிவிட்டேன். அது ஒண்ணு இல்லையா, முந்தினா அந்த பையன் நல்லாதான் இருந்தான், குனிஞ்ச தலை நிமிட மாட்டான், அவன் உண்டா வேலை சொல்லிட்டு அவன் பாட்டு இருந்தான். இப்ப எந்த பையன் கூட சேர்ந்தாலும் தெரியல, ஏதோ ஒரு பிள்ளைய காதலிச்சு ஒரு பிள்ளை பின்னாடி போய் அவ புருஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனை போலீஸ் போய் பிடிச்சிட்டு அரியணை அடிச்சு கையை உடச்சு விட்டாவ. என்னையா சொல்லியாரு? என் மருமகன் அடுத்த பின்னாடி சுத்துதானா? அடுத்த பின்னாடி சுத்திக்கிட்டு வயசாகுது, கல்யாணம் முடிஞ்ச ஒரு பிள்ளை வந்தாச்சு மாதிரி என்ன அடுத்த பின்னாடி சுத்திட்டு இருக்கான், அடுத்த பின்னாடி கல்யாணம் முடியாத மாதிரி. அப்படி வந்து என் பிள்ளைய கொடுத்துருக்க மாட்டேனே, நல்ல பையன் நல்ல பையன் ஊரெல்லாம் சொல்லி மெச்சுக்கிட்டு அலைஞ்சானால அதனால என் பொண்ணை கொடுத்துட்டேன். இப்படி தருதலையா இருப்பா என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டேனே. அப்படிலாம் இல்லையா, நல்ல பையன் சரி, அந்த கதையை தூர விடும். சரி, உங்களுக்கு என்ன பழம் வேணும்? மாதுளை பழம் கேட்டீங்க, மாதுளை பழம் 2 கிலோ போட்டுட்டாயா? நானு கேட்ட போய் அடுத்த பின்னாடி அலைவா அவனுக்கு பழம் ஒரு கேட்டாங்க, அவன் மூஞ்சிக்கெல்லாம் பழம் வாங்கிட்டு போகணுமா? பழம் வாங்கிட்டு போனா ஒண்ணு வேண்டாம், பழம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், நான் போறேன் வீட்டுக்கு. ஆச்சு வந்து வராம கோவால பத்தி சொல்லி வந்த வியாபாரமும் வாங்காம போயிட்டானே. எந்த ஊருக்காரன்னு தெரியாமல சும்மா எசுக்கு மசுக்கா பழக்கோட்டம் அங்க கடைசியில அவன் மாமனா இருந்திருக்கானே. 1 கிலோக்கு 2 கிலோ வாங்கிட்டு இருப்பான். அவன் தலையில நல்ல மிளகா அரிச்சு 500 1000 சொல்லி ஏமாத்தி ரூபாய் புடுங்கிருக்கலாம். அதுவும் போச்சு, ஒண்ணு வாங்காமலாம் மூஞ்சி தூக்கிட்டு போயிட்டான்.
ஏ என்ன வியாபாரம் பாக்கிற நீல ஒரு மணியனா உன்னை நம்பி கடையை விட்டு போனா ஒரு வியாபாரம் பார்க்க மாட்டேன், ஒண்ணு பார்த்து தொலைய மாட்டேன் போல. எவ்வளவு பொம்பளை இருந்தா நல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு வியாபாரம் பார்ப்பான். ஒரு ஆம்பளை இருந்தா மூஞ்சி சிடுச்சுன்னு வச்சு வியாபாரம் பாப்பியா? அந்த ஆண்ட என்ன தள்ளி விட்ட பாவங்க வந்தான், அவன் என்னமோ முணங்கிட்டே போறானே. அவன் என்ன சொன்ன, என்ன சண்டை போட்டான் அவன்கிட்ட?
ஒண்ணும் சொல்ல சத்தியா, உனக்கு ஒரு கதை தெரியுமா? அவன் கோபாலுக்கு மாமனா? ஆமா, அது தெரியாம வச்சு கோபாலை பத்தி எல்லாம் சொல்லிவிட்டு அவன் பழம் வாங்க வந்தவனு வாங்காம போயிட்டான், மூஞ்சி தூக்கிட்டு போறான். அந்த கேடு கட்ட போய் பழம் ஒரு கேடாங்க, பழம் வேண்டாம் ஒன்னாண்டா நான் பழம் வீட்டுக்கு அப்படின்னு போயிட்டானா வீட்டுக்கு.
கிழட்டு வேலை ஊரா விட்டு சண்டை உனக்கு எதுக்கு பயல? உன்னை நம்பி கடையை திறந்து வச்சுட்டு போக முடியாது போல. வீட்டுல இருந்தா சண்டை இருக்க பார்த்தா இங்க கொண்டு விட்டா இங்க அதுக்கு மிச்சமா தான் இருக்க. உன்னை வச்சு எனக்கு என்ன கதை நடக்கும், ஏதோ ஒரு காரியம் நடக்கா, ஒன்னு ஆபலவே சும்மா தெண்டத்துக்கு தான் வீட்டுல இருக்கான். தெண்டத்தை தின்னுட்டு உடம்பு பார்த்துட்டு ஆனா நல்லா அழகாம் போல. வந்த வந்து நாலு பழத்தை வியாபாரம் பண்ணி எப்படியா சொல்லி விருதுல விட்டு போனா அந்த கடையை பேசினா இந்த கடையை பேசினா வாரில மட்டும் சாத்தா ஆள் இல்லாம அலையுது அலையுது.
சும்மா ஒரு நாலு அழிவு போன பழத்தை வாங்கி வச்சுக்கிட்டு சும்மா பழக்கடை பழக்கம்னு ஊரால போய் ஏமாத்திட்டு அலையுது. ஊரால ஏமாந்தாலும் நான் ஏமாற மாட்டேன், அது பூரா அழிவு போன பழம் எனக்கு தான் தெரியும். ஆளை பேரு ஆளை உன் கடையை நீயே பார்த்து ஆளு, நான் பழம் வீட்டுக்கு.
ஆம்பளை வேலை வெட்டி போல வேலை வெட்டி போய் நாலு காசு சம்பாதிச்சு பொண்டாட்டிட்டு கொடுக்க துப்பு இல்ல, துப்பு கட்ட இவன் ஏன்ட்ட பேசுறதுக்கு ஏன்ட்ட பேசுறதுக்கு பூரா அழிவு படம் பார்த்து வச்சிருக்கான். அந்த பார்த்து வாங்க உனக்கு வாக்கரிச்சோம் ஆத்தாளுக்கு வாக்கரிச்சு இல்லையா? வாயை மூட்டி ஒரு வேற ஏதாவது பேசி பாப்போம் பத்தியா.
ஆத்தா வீட்டுல இருந்து அடுக்கடுக்கா சீர் கொண்டு வந்து நேரிச்சிட்டா. இவளு வேலை செஞ்சு ரூபாய் கொண்டு கையில கொண்டு கொடுத்தா, கையில கொண்டு ஆத்தா வீட்டுல இருந்து உருட்டு சிலையோட வந்தவருக்கு வாயை கேளு வாயை ஒரு 4 பாத்திரம் அந்த பாத்திரம் எதுவும் கொண்டு வந்திருந்தியா? உனக்கு கையில பிடிக்க முடியாது. கையில
வேலை வெட்டி போய் துப்பு இல்ல, இவனுக்கு பண்ட பாத்திரம் ஒரு கேடா பண்ட பாத்திரம். உனக்கு என்ன கொடுத்ததே பெரிய விஷயம். பொண்ணு இல்லாம தெரு தெருவா நாய் மாதிரி அலைஞ்ச அது தெரியல. அது இவன் வாய் கண்டுபிடி தான் பேசிட்டு இருக்கான். வாய் கண்டுபிடி ஒழுங்கா வாயை மட்டும் ஊடு பிச்சா இருக்கு நின்னையா அவ்வளவுதான் தொலைஞ்ச.
பழக்கடைக்க பழக்கடைக்கன்னு இருந்து இருந்து பழத்தை கூட துண்ணு துத்துட்டு நல்லா கெழுமா இருக்க. நீ கணச்சு கணச்சு சண்டை போட, எனக்கு ஒண்ணு சண்டை போட ஏழாது, நான் பழம் வீட்டுக்கு.
வந்த ஆள்கிட்ட பேசி தெரிஞ்சு வியாபாரம் பார்க்க துப்பு இல்ல, துப்பு கட்ட நாய்க்கு இவன் என்ன குறை சொல்லிட்டு போறான்? என்ன நான் மட்டும் இந்த பழக்கடை போட்டு காலத்தை ஓட்டலையா? இவனுக்கு கஞ்சில ஆத்தாளுக்கு கஞ்சில என்ன சொல்லிட்டு போற மாதிரி பழம் தின்னு தின்னு கொழுப்பருவி இருக்கான கொழுப்பருவி. வா வா ராத்திரி சோறுங்க அப்புறம் சோத்துல விஷத்தை வைக்காம நீ சரிப்படுவேன்.